ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு பன்னிரெண்டு வருடத்திற்கு பிறகு மீண்டும் மே ஒன்றாம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக இனியாவது அவங்களுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்துமே நீங்கி சுபகாரியங்கள் அனைத்தும் கைகூடுமா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே ஒருவருடைய வாழ்க்கையில நல்லது நடக்கணும் அப்படின்னா குருவுடைய ஆசியானது நமக்கு பக்கத்துணையாக இருக்கணுங்க. குருவுடைய பார்வை பலனானது நம்முடைய ஜாதகத்துல நல்லபடியாக உச்சம் பெற்று இருந்து விட்டாலேயே போதுங்க, அவருடைய வாழ்க்கையில எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்றமான ஒரு சூழலாகவே அமைய கொடுங்க. அதனால தான் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியை அதிகமாக எதிர்பார்த்து காத்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா ஒவ்வொரு வருடமும் குரு பெயர்ச்சியானது நடக்கும்போது சில கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக நமக்கு ஏதாவது நல்லது நடக்காதா அப்படின்னு ஏங்கி கொண்டு இருப்பாங்க. அந்த வகையில தான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நிகழக்கூடிய இந்த ஒரு குரு பெயர்ச்சியின் மூலமாக துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா, நினைச்சது கைக்கூடி வருமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதே போல துலாம் ராசி நேயர்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம ஓம் ஸ்ரீம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மறக்காம இந்த ஒரே ஒரு வழிபாட்டை மட்டும் தினந்தோறுமே உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க. என்ன கடவுளை வழிபாடு செய்யணும், எந்த நாள் வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக எல்லாமே சுபமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட கணிப்புகள் அப்படின்னு சொன்னாவே நம்மில் பெரும்பாலானோருக்கு அபிகே ஆனந்துடைய கணிப்புகள் தான் ஞாபகத்துக்கு வருங்க. ஏன்னா இவர் கணிச்சு சொன்னது அப்படியே இந்த உலகத்துல நடந்து இருந்தது. அதனால தான் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தவர்களுக்கு கூட ஜோதிடத்தின் மீது புது நம்பிக்கையானது ஏற்பட்டு இருப்பதாகவும் சொல்றாங்க. ஸோ அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் முழுவதும் இதெல்லாம் நடந்தே தீரும், இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் செய்யாதீங்க அப்படிங்கிற விஷயத்தை ஜோதிடத்தின் மூலமாக நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கோம். துலாம் ராசி நேயர்களே, அதாவது சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, நீங்க தொழில் நுணுக்கம் தெரிந்தவர்களாக இருப்பீங்க. சப்தம ஸ்தானத்தில இருந்து அஷ்டம ஆயுள் ஸ்தானத்திற்கு குரு மாறுகிறார். உங்களது விரயஸ்தானம், தனவாக்கு ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம் ஆகியவற்றை பார்வையிடக்கூடிய வகையில குருவுடைய பார்வை பலனானது அமைஞ்சிருக்குங்க. நிகழக்கூடிய மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடத்துல பாத்தீங்கன்னா ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குரு பெயர்ச்சியானது சிறப்பாக பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சியாக போகிறார். அன்றைய நாள் மாலை சரியாக பார்த்தீங்கன்னா ஐந்து ஒன்றுக்கு தான் துலாம் லக்னத்துல குரு பகவான் மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மாறப்போகிறார். ஸோ இதன் விளைவாக தான் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு குரு பெயர்ச்சியில சமூகத்துல உயர்ந்தோருடைய நட்பானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு நட்பானது உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சில முன்னேற்றத்திற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. குடும்பத்துல குதூகலமான சூழலானது அமைய போகிறது. உங்களை தவறாக புரிந்து கொண்டு இருந்த நபர்கள் மனமாறி மீண்டும் உங்களுடன் நட்புடன் பழக தொடங்குவார்கள். கடினமான காரியங்களையுமே சுலபமாக செய்து முடிப்பீர்கள். உங்களிடம் கடன் வாங்கியவர்கள் குறித்த நேரத்துல கடனை திருப்பி செலுத்தி விடுவார்கள். வசதி படைத்தவர்கள் உங்களுடைய நண்பர்கள் ஆவார்கள். உங்களுடைய எளிமையான பேச்சினால அனைவரையுமே கவர்வீர்கள். சமூகத்துல உங்களுடைய பெயரும் புகழும் நல்லபடியாக உயரக்கூடுங்க. சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டிற்கு சென்று வசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. புதிய சூழ்நிலைகள்ல வாழ உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் தொழில் ரீதியாக பார்க்கும்போது துலாம் ராசி நேயர்களுக்கு தொழிலாளர்களுக்கு சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைய போகிறது. ரொம்ப நாட்களாகவே நீங்க எதிர்பார்த்து காத்து இருந்த வருமானமானது உங்களுடைய கைக்கு சாதகமாக கிடைப்பதோடு வருமான உயர்வும் பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடுங்க. குலதெய்வ வழிபாடுகள் செய்துட்டு வாங்க. இன்னுமே அதிகப்படியான நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நடக்க கொடுங்க. நிச்சயமாக மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துக்கோங்க. அப்படி கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீடுகளிலேயே இருந்து ஒரு வெள்ளிக்கிழமையை தேர்வு செய்து அந்த வெள்ளிக்கிழமை நாட்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டிற்கு குலதெய்வத்தை அழைத்துட்டு வரக்கூடிய வகையில ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கலசத்தை வைத்து நீங்க வழிபாடு செய்துக்கோங்க. இது குடும்பத்துல அனைத்து விதமான சுபிட்சத்தையும் பார்த்தீங்கன்னா உண்டாக்குங்க. குடும்பத்துல திருமணம் போன்ற சுப காரியங்களானது நடக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே திருமணத்துல இழுபறியான சூழலானது இருந்து கொண்டு இருந்தது இல்லையா? அந்த ஒரு நிலையானது மாறி திருமணம் போன்ற சுப காரியங்கள் அனைத்துமே வீடுகள்ல நடக்க கொடுங்க. உற்றார் உறவினர்களுடைய வீடுகள்லையும் சுப காரியங்கள் நடக்கக்கூடும். அந்த விசேஷங்கள்ல நீங்க கலந்து கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. சிலர் புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்வீர்கள். சில எக்ஸ்ட்ராவா வேலை செஞ்சு அதன் மூலமாக உபரி வருமானத்தையும் உண்டாக்கி கொள்வீர்கள். இதனால சேமிப்புகளானது கணிசமாக உயர ஆரம்பிக்குங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு சில வாய்ப்புகள் கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அந்த துறையிலையும் நீங்க ஈடுபடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஏற்ப ஒரு முன்னேற்றமானது கிடைக்குங்க. அதற்குன்னு என்ன ஒரு விஷயம்னே தெரியாம, அதாவது ஏதாவது ஒண்ணுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, உதாரணத்துக்கு சொல்லணும்னா வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க, ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அது தொடர்பான சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லோருமே பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்களும் போய் பண்ணிடக்கூடாதுங்க. ஏன்னா அது தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சமாவது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கணுங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது நிச்சயமாக இதன் மூலமாக நிறைய உபரி வருமானம் கிடைக்கும். இதனால் சேமிப்பு உயரும், கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்குங்க. வேலைகளில் சிறு தடுமாற்றங்களானது ஏற்படலாம் என்பதால் பொறுமையுடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையோடும் பொறுப்புடனும் செய்துட்டு வரீங்களோ அந்த அளவிற்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவிலான ஒரு முன்னேற்றத்தை தொழில் ரீதியாக பெற்றுக்கொள்ளலாம். பெற்றோர் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. உங்களுடைய முக்கியமான வேலைகளை ரகசியமாக வைத்துக் கொள்வார்கள். ஆனாலுமே நண்பர்கள் உங்கள் மீது உள்ள பொறாமையினால பகையை பாராட்டுவார்கள் என்பதால நண்பர்கள் மத்தியில் கொஞ்சம் அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் விஷயத்தை ஷேர் பண்ணாதீங்க. கொஞ்சம் அளவோடு இருந்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாங்க. பழைய வழக்குகள் முடிவதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுங்க. மற்றபடிக்கு உழைப்பிற்கு ஏற்ப வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலமாகவே அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு சரியாக செய்து முடித்து விடுவீர்கள். தற்போது வசிக்கக்கூடிய வீட்டை புதுப்பிப்பீர்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். புதியவற்றை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களை நீங்களே பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிக்கோங்க. தெய்வ வழிபாடுகளில் மனமானது ஈடுபடும். புதிய இடங்களில் உங்களுக்கு சிறப்பான வரவேற்புகளானது கிடைக்க கொடுங்க. ஆடம்பர கேளிக்கைகளில் குடும்பத்தாருடன் பங்கேற்று மகிழ்வீர்கள். உங்களை நம்பி வந்தவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வைப்பீர்கள். கொடுத்த வாக்கை எப்பாடு பட்டாவது காப்பாற்றி விடுவீர்கள். அனைத்து பிரச்சனைகளையுமே நுட்பமாக ஆராய்ந்து தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் ஏற்பட்ட கெடுபிடிகள் குறையும். சக ஊழியர்கள் உங்களுடைய வேலைகளை தாமாகவே முன்வந்து பகிர்ந்து கொள்வார்கள். மேலதிகாரிகள் உங்களுடைய கோரிக்கைகளை பரிவுடன் பரிசீலிப்பார்கள். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சுமூகமாக முடியும். கூட்டாளிகள் உங்களிடம் நட்போடு பழகுவார்கள். புதிய சந்தைகளை நாடி சென்று வியாபாரத்தை பெருக்குவீர்கள். போட்டிகளை சாதுரியமாக சமாளித்து வெற்றியை காண்பீர்கள். வாகனங்களுக்கு சிறிது பராமரிப்பு செலவு செய்ய நேரிடலாம். அரசியல்வாதிகளுக்கு கட்சியில முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். தொண்டர்களுடைய ஆதரவுடன் பதவியை தக்க வைத்துக் கொள்வீர்கள். முக்கிய பிரச்சனைகள்ல வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாங்க. புதிய முயற்சிகளை தவிர்த்துக்கோங்க. கலைத்துறையினருக்கு அனுகூலமான திருப்பங்கள் ஏற்படும். பாராட்டுமும் பணமும் ஒருங்கே கிடைக்குங்க. சக கலைஞர்களின் மூலமாக உங்களை புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. ரசிகர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவர்களுடைய நலன்ல அக்கறை காட்டுங்க.
பெண்மணிகளுக்கு கணவர் உடனான ஒற்றுமை சுமாராகத்தாங்க இருக்கும். அதனால நிதானத்துடன் செயல்பட வேண்டுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. மற்றபடிக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய குடும்பமானது நல்ல நிலையை அடையும். மாணவ மணிகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளி விளையாட்டுகளில் ஆர்வத்தை குறைத்து கொண்டு முன்னேற்றத்திற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. ஆசிரியர்களுடைய பாராட்டுக்களை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்வீர்கள். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருடமானது ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் அதிகப்படியாக நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாகவே உங்களுக்கு அமைய போகிறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏதாவது வழக்கு தொடர்ந்து இருந்தால் அதில் பெரிதளவுக்கு சாதகமான பலன் கிடைக்காது. அதே சமயம் தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா எந்தவித முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாங்க. நிறுத்தி நிதானமாக பொறுமையோடு கவனத்தோடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. மேலும் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. இல்லைனா வீடுகளிலேயே இருந்து குலதெய்வ வழிபாடு செய்துட்டு வாங்க. நன்மைகள் அதிகம் நடக்கும். தீமைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.